எனக்கு அவர் பாராளுமன்ற ஒரு பொது வேட்பாளரை எதிர்ப்பேன் என்று அவர் கூறுகிறதுக்கான காரணங்களை அவர் சரியான முறையில் பட்டியலிடவில்லை. எதிர்ப்பேன் அதை வந்து அது வந்து ஒரு பிழையான விடயம் என்று கூறுகிறார். ஏன் பிழையான விடயம் என்பதை முதலாவது அவர் தெளிவுபடுத்த வேண்டும். என்னென்ன காரணங்களுக்காக இது பிழையான விடயம்? ஒரு தரப்பில் சொல்லப்பட மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள், இது தோற்று போய்விடும், ஆகவே தோற்று போனதுக்கு நாங்கள் காரணமல்ல என்பதை தெளிவுபடுத்த நான் மக்கள் மத்தியில் போய் பிரச்சாரம் செய்ய போகிறேன் என்ற விதத்தில் அவர் சொல்கின்றார். முதலாவதாக கடந்த காலத்தில் தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கில் நீங்கள் கடந்த காலத்து வாக்களிப்பை எடுத்து பார்த்தீர்களானால் எங்களுக்கு எதிராக யுத்தம் புரிந்த தளபதியாக இருந்த சரத் பொன்சேகாக்கு நாங்கள் வாக்களித்திருக்கிறோம். அதற்கு பிற்பாடு ஸ்ரீபால என்ன மைத்திரிபால சிறிசேனாவுக்கு நாங்கள் வாக்களித்திருக்கிறோம். அதற்கு பிற்பாடு சஜித் பிரேமதாசாக்கு வாக்களித்திருக்கிறோம். நீங்கள் வாக்களித்த வடக்கு கிழக்கு இலங்கை படத்தை எடுத்து போட்டீங்கள் என்று சொல்லி சொன்னால் இந்த வடக்கு கிழக்கு எல்லாம் இவர்களுக்கு வாக்களித்திருக்கிறது. எப்படி வாக்களித்தார்கள்? தமிழ் தேசிய கூட்டமைப்பு கேட்டுக்கொண்டதற்கிணங்க வாக்களித்தார்கள். இவ்வாறு எங்களுக்கு எதிராக யுத்தம் புரிந்தவர்களுக்கெல்லாம் நாங்கள் வாக்களித்திருக்கிறோம் என்று சொல்கின்ற பொழுது நான் கேட்கின்றேன், தமிழ் மக்களின் உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஜனாதிபதி தேர்தல் என்ற களத்தை நாங்கள் பாவிப்பதற்காக ஒரு தமிழ் வேட்பாளரை நிறுத்துகிற பொழுது தமிழ் மக்கள் ஏன் அதற்காக வாக்களிக்க மாட்டார்கள், நாங்கள் தோற்றுப்போவோம் என்று சொல்வதனுடைய பொருள் என்ன? ஏன் வாக்களி சிங்கள தரப்புகளுக்கு வாக்களிக்கக்கூடிய எங்களது மக்கள், நான் கேட்கின்றேன் வந்து ஒரு பொது வேட்பாளருக்காக ஏன் அந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை நாங்கள் சொல்கின்ற பொழுது அவர்கள் நிச்சயமாக பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பார்கள். ஆகவே வாக்களிக்க மாட்டார்கள் என்று சொல்வது வாக்களிக்க கூடாது என்று சொல்வதுதான் அவர் அவருக்கு அந்த தேவையாக இருக்கின்றது. என்னை பொறுத்தவரையில் திரு சுமந்திரன் அவர்களுக்கு வேறு நிகழ்ச்சி நிரல்கள் இருக்கிறது. அவர் வாக்களிக்க மாட்டார்கள் என்று சொல்வதனுடைய முக்கிய நோக்கம் தனது நிகழ்ச்சி நிரல் இதனால் பாதிக்கப்பட்டுவிடும். ஆகவே அதற்கு முன்பாக இரண்டாம் மக்கள் தான் விரும்பியவாறு இல்லாமல் போனால் அவரது நிகழ்ச்சி நிரல் பாதிக்கப்படலாம். அவர் சில சமயம் சஜித் பிரேமதாசாக்கோ அல்லது அனுரகுமார திசனா யாருக்காவது வாக்களித்திருக்க வாக்கு வாக்கு கொடுத்திருக்கலாம் பல்வேறுபட்ட. ஆகவே அவரை பொறுத்தவரையில் ஆறாவது ஒரு சிங்கள வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும். ஆனால் கடந்த காலங்களில் நாங்கள் அப்படி வாக்களித்தோம். ஆனால் நாங்கள் ஏமாற்றப்பட்டோம். நாங்கள் எந்த விடயங்களையும் அவர்கள் செய்யவில்லை. ஆகவே பொது வேட்பாளர் என்று சொன்ன ஒரு தேவை இருக்கிறது. சுமந்திரனுக்கு அது புரியாது என்பதல்ல, சுமந்திரனுக்கு அது தெரியும். ஆனாலும் வந்து அவர் சொல்லுகிறார் என்ன, இது ஒரு விஷம தருவன பரீட்சை, இது ஒரு கோமாளித்தனம். ஆகவே நீங்கள் அவர் நான் அவர் பேசிய பேச்சை நான் ஊடகங்களில் பார்த்திருக்கிறேன், சமூக வலைத்தளங்கள் அவ்வளவு ஆக்ரோஷமாக ஒரு மிக மோசமான வார்த்தைகள், இது ஒரு கோமாளித்தனமானது, விஷம பரீட்சை விஷப்பரீட்சை என்று சொல்வதெல்லாம் நிச்சயமாக அது சரியான ஒரு பாஷை அல்ல என்று சொல்லி சொன்னால், இதனை இப்பொழுது பல்வேறுபட்ட அரசியல் கட்சிகள், சிவில் சமூகங்கள் கூடி பேசி சரியா பிழையா என்பதை ஆராய்ந்து அதன் முடிவில் தான் நாங்கள் ஒரு முடிவுக்கு வருகிறோம். ஆனால் இவர் தனித்து நின்று கொண்டு இதனை ஒரு கோமாளி கூத்தென்று சொல்வதற்கு ஒரு அடிப்படை காரணங்களில் ஒரே ஒரு விடயம் மாத்திரம்தான் நான் மீண்டும் சொல்வேன். அவருக்கென்று தனித்துவமான நிகழ்ச்சி நிரல் இருக்கிறது. இந்த முயற்சி என்பது அவரது நிகழ்ச்சி நிரலை குழப்பிவிடும். ஆகவே அவர் அதனை எதிர்க்கின்றார். இது அவர் வந்து ஒரு ஒரு தமிழ் மக்களினுடைய ஒரு தேசிய பிரச்சனையை தீர்ப்பது என்பதிலும் விட அவரது நிகழ்ச்சி நிரலுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுப்பதன் காரணமாகத்தான் அவர் இவ்வாறான ஒரு நிலையில் இருக்கிறார். ஆகவே முதல் அவர் யோசிக்க வேண்டும், தமிழ் மக்களினுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு தான் யோக்கியவானா, தான் அதை செய்யக்கூடியவரா? செய்யக்கூடியவராக இருந்தால் அவர் நிச்சயமாக இவ்வாறான கருத்துக்களை முன்வைக்க மாட்டார். இவர் எங்களுக்கு சொல்லட்டும் என்று சொன்னால், கடந்த பத்து வருஷமாக மஹிந்த ராஜபக்சவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறோம். அதில் நானும் இருந்திருக்கிறேன். இவர் மைத்திரிபால சிறிசேனாவுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கிறார்கள். அவர் சஜித்தினுடைய நண்பனாக இருந்திருக்கிறார். குறைந்தபட்சம் நீங்கள் பார்க்கலாம், சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது குருந்தூர் மலை பிரச்சனை வந்தது, வடுக்கநாரி மலை பிரச்சனை வந்தது, திருகோணமலை கன்னியா வெந்நீரூற்று பிரச்சனை வந்தது. இவை எல்லாமே பாரிய பல பிரச்சனைகள். நான் சஜித் பிரேமதாசா என்னை யாழ்ப்பாணத்தில் சந்தித்த பொழுது நான் கேட்டேன், நீங்கள் எப்பொழுதாவது இதற்காக பாராளுமன்றத்தில் வாய் திறந்திருக்கிறீர்களா? ஒரு வசனம் பேசியிருக்கிறீர்களா? இது உங்களுக்கு தெரியவில்லையா? நீங்கள் எதிர்க்கட்சி தலைவர் சிங்கள மக்களுக்கு மாத்திரமா ஒட்டுமொத்தமான நாட்டுக்குமான எதிர்க்கட்சி தலைவரா? அவரால் அதற்கான எந்த பதிலையும் சொல்ல முடியவில்லை. ஆகவே நாங்கள் யாருக்கு ஓகே என்னென்னு சொல்லி சொல்ல சுமந்திரன் சொல்லட்டுக்கும் யாருக்கு வாக்களிக்க வேணும்? சஜித்துக்கா அப்படின்றா என்ன காரணத்துக்காக? அல்லது ரணிலுக்கா அப்படின்ற அது என்ன காரணத்துக்காக? அல்லது அனுரகுமார திசநாயக்கா என்று அவர்கள் இப்பதான் போய் வழக்கு போட்டு வடக்கு கிழக்கு பிரிக்கப்பட வேண்டும் என்ற விஷயத்தை செய்தவர்கள் யாருக்கு வாக்களிக்க சொல்கிறார்கள்? இவர்கள் வருவதன் மூலம் என்னத்தை சாதிப்பார்கள்? அவைய தேர்தல் விஞ்ஞாபனம் வரட்டும், பார்க்கலாம். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் என்னவும் வரலாம். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வருவதெல்லாம் நிறைவேற்றியதாக எந்த இந்த நாட்டில் என்ன வரலாறு இருக்கிறது? ஆகவே என்னை பொறுத்தவரையில் சுமந்திரனுக்கு தனிப்பட்ட முறையில், தமிழரசு கட்சி கண்டு கூட இல்லை, சுமந்திரனுக்கு தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரல் இருக்கிறது. அதை ஒரு தமிழரசு கட்சியினுடைய நிகழ்ச்சி நிரலாக மாற்ற விரும்புகிறார். பாவங்கள், தமிழரசு கட்சிக்குள் எல்லாரும் வாய்மூடி மௌனிகளாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு துப்பா துப்பாக்கியமான நிலையும் இருக்கிறது. அதனை அவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கின்றார். ஆனால் எல்லோரும் அப்படி என்று நான் சொல்ல மாட்டேன். நிச்சயமாக அவருக்கு எதிராகவும் இந்த தமிழ் தேசியத்தில் நம்பிக்கை இருக்கக்கூடிய தமிழரசு கட்சிக்காரர் அனைவரும் நிச்சயமாக அதற்கு எதிராக செயல்படுவார்கள் என்பது மாத்திரமல்ல, அது தமிழரசு கட்சியுடன் நிற்கக்கூடிய மக்களாக இருக்கலாம், அல்லது அகில இலங்கை தமிழ் காங்கிரசுடன் நிற்கக்கூடிய மக்களாக இருக்கலாம். இவர்கள் எல்லோருமே தமிழ் தேசியத்தின் மேல் பற்றுள்ள பொதுமக்கள். ஆகவே நான் சொல்கின்றேன், இவர்கள் என்னதான் தலகுத்து காரணமாக நின்றாலும் கூட அவர்கள் ஓர் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பார்கள் என்பதை சுமந்திரன் புரிந்து கொள்வார்.